வணக்கம். இன்று குறுந்தொகையின் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடலான மருதப்பாடலை கேட்போமே. கண்டிசின் பாண பண்பு உடைத்து அம்ம, மாலை விரிந்த பசுவெண் நிலவின் குறுங்காற்கட்டில் நறும்பூஞ்சேக்கை பள்ளி யானையின் உயிர்த்தனன் நசைஇ புதல்வர் தழீஇனன் விறலவன் புதல்வன் தாய் அவன் புறம் கவைஇயினளே. பாடியவர் பேயன். பரத்தையிற் பிரிந்து வந்த தலைமகன் வாயில் வேண்டிப் பெறாது தானே புக்கு கூடியது கண்டு தோழி பாணர்க்குச் சொல்லியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போன் பாணன். இருவரும் தாங்கள் கண்ணெதிரே கண்ட தலைமக்களை பற்றி பேசிக் கொள்ளுகிறார்கள். பரத்தையிற் பிரிந்து வந்த தலைவன், பேனா ஒழுக்கம் புரிந்த தலைவன். அவன் தன்னுடைய வீட்டிற்கு வரும்பொழுது வாயில் வேண்டி தங்களிடம் வருவான் என்று எதிர்பார்த்து இருந்த தோழியும் பாணனும். இருப்பினும் அவன் தன்னுடைய ஆற்றாமையை வாயிலாகச் சென்று தன்னுடைய இல்லத்திற்குள் சென்று விட்டான். எப்படி? குறுங்காற்கட்டிலில் படுத்திருந்த தன்னுடைய புதல்வனை அணைத்தவாறு பள்ளி யானை போல பெருமூச்சு விடுகிறான். அவனை பார்த்த தலைவி அவனுடைய பேணா ஒழுக்கத்தையும் மறந்து ஏற்றுக்கொண்டு அவனை புறம் தழுவுவதாக பாடல் காட்டுகிறது. சொற்பொருள்: கண்டிசின் காண்பாயாக, பண்பு பேரன்பு, அம்ம வியப்பு, பள்ளி யானை படுக்கை கொண்ட யானை, புறம் கவையினள் தழுவுதல், முதுகில் அணைந்த தலைவி. பரத்தையிற் பிரிந்து வந்த தலைவன் தலைவி வாயில் மறுக்கவே புதல்வனை வாயிலாக வைத்து தலைவன் தலைவியின் ஊடலை தணித்ததை காட்டுகிறது இப்பாடல். பாணனே கேட்பாயாக, மாலை பொழுதில் குறுகிய கால்களை உடைய கட்டில், அது மணமிக்க மலர்களால் ஆன படுக்கை, நறும்பூஞ் சேக்கை, விண்ணில் நிலவொளி விரிந்திருக்கின்றது, மாலை விரிந்த பசு வெண் நிலவு. படுக்கையில் வந்து புதல்வனை தழுவிக்கொண்டான் தலைவன். அவன் படுக்கை கொண்ட யானை போல பெருமூச்சு எறிந்த தலைவன். தலைவி தலைவன் தன் புதல்வனை அன்புடன் அணைத்து அணைத்து மகிழ்ந்ததைக் கண்டாள். ஊடல் நீங்கிய தலைவி தலைவன் முதுகுப்புறத்தை தழுவிக்கொண்டாள். அன்பு தழுவலில் ஊடல் தீர்ந்த நிகழ்வு பற்றிய மருதத்திணை பாடலை மீண்டும் கேட்போமா? கண்டிசின் பாண பண்புடைத்து அம்ம, மாலை விரிந்த பசுவெண் நிலவின் குறுங்காற்கட்டில் நறும்பூஞ்சேக்கை பள்ளி யானையின் உயிர்த்தனன் நசைஇ. பள்ளி யானை என்பது தலைவனை குறிக்கின்ற சொல் ஆகும். அவன் பெருமூச்சு விட்டபடி விரும்பி தன் மகனை அணைத்து கொண்டான். அவன் குறுங்காற்கட்டிலில் படுத்திருந்த மகன். புதல்வர் தழீஇனன் விறலவன். இங்கு தலைவியின் அன்பை பெற்ற தலைவன். எனவே அவன் தலைவன் பேணா ஒழுக்கம் புரிந்த தலைவனாக இருந்த பிறகும் தலைவியின் அன்பை பெற்று விட்டவன் என்பதனால் விறலவன் என்கின்ற சொல் குறிக்கிறது. புதல்வன் தாய் அவன் புறம் கவையினளே.
புதல்வனை அணைத்துக் கொண்ட தலைவனின் முதுகு புறத்தை தலைவி அணைத்துக் கொண்டாள் என்பது பாடல் காட்டும் பொருள். ஐங்குறுநூற்றில் புதல்வன் கவையினன் தந்தை மென்மொழி புதல்வன் தாயோ இருவரும் கவையினள் இனிது மன்ற அவர் கிடக்கை நனி இரும் பரப்பின் இவ்வுலகுடன் உறுமே என்பது பேயனார் காட்டும் முல்லைத்திணை பாடல் ஆகும். மாலை முன்றில் குறுங்காற்கட்டில் என குறுங்கால் கட்டில் பற்றிய பதிவும் பேயனார் பாடிய ஐங்குறுநூற்று பாடலில் உள்ளது. கவிதையின் பாடுபொருளை கவிதை தோன்றிய காலத்திற்குச் சென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தலைவி ஊடல் தீர்வதாகவும் வாயில்கள் அவர்களுடைய அன்பின் பெருக்கத்தை பண்புடையவர்களாக அறிந்து மகிழ்ந்ததாகவும் பாடல் சொல்லுகிறது. எந்த காலமானாலும் இடம் ஆனாலும் அவரவர்களுடைய பாட்டை அவரவர்களே அறிந்து உணர முடியும் என்பதை இப்பாடல் வழி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மருதத்திணை என்பது ஊடலும் ஊடல் நிமித்தமும் என்னும் உரிப்பொருளை கொண்ட பாடலாகும். இப்பாடல் ஊடல் தீர்ந்ததை காட்டும் ஓர் கவின்மிக்க மருதப்பாடல் ஆகும்.